38 years we are travelling in the electronics industry. So எங்கள் இண்டஸ்ட்ரி வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி நிறைய பேர் ஏசியில் எப்படி பவர் சேவ் பண்ணலான்னு கூட பேசிகிட்டு இருந்தீங்க. ஸோ அதில் வந்து ஏசியை பொறுத்த மட்டும் ஒரு சின்ன உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏசி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஏசி இன்றைக்கி யூஸ் பண்ணிங்கன்னா 2600 2700 உங்களுக்கு பவர் பில் வரும் பெர் மந்த். அதே இன்றைக்கி இருக்கிற 2025 பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி கோயிங் ஃபார்வர்ட் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக ஒரு ஒரு அப்ளையன்சஸ்லையும் வந்து they are insisting on BEE star rating. அந்த ஸ்டார் ரேட்டிங் இல்லாமல் சாதாரணமாக இன்றைக்கி ஒரு ஃப்ரிட்ஜையோ வாஷிங் மிஷினையோ இல்லை ஏர் கண்டிஷனையோ இன்றைக்கி எந்த நிறுவனமும் மார்க்கெட்டுக்கு அறிமுகப்படுத்தவே முடியாது.
ஓகே சார், நான் புரிஞ்சுக்கிறதா கேட்குறேன். பழைய மாடல் ஏசிஸ் வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணுனா அதிகமாக கரண்ட் கன்சியூம் பண்ணும்.
அதாவது நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1.5 டன் ஏசி வாங்கினீங்கன்னா அது வந்து நான் ஸ்டார் ரேட்டட் இருக்கும், ஃபிக்ஸ் ஸ்பீட் ஏசின்னு சொல்லுவோம். அதுக்கு 1400 வாட்ஸ் பவர். இன்றைக்கி இருக்கிற ஏசி எடுத்துக்கிறது வந்து ஒரு 825 வாட்ஸ் பவர்லேருந்து 1200 வாட்ஸ், மேக்ஸிமம் 1200, ரஃப்லி ஒரு 1000 அதுதான்.
ஓ
ஸோ ஆல்மோஸ்ட் 40% 50% டவுன். அதுலேயும் வந்து இன்றைக்கி நிறைய நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்,
ஓகே. ஸோ பழைய அப்ளையன்சஸை காட்டிலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய புது அப்ளையன்சஸ் யூஸ் பண்ணும்போது எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கணிசமாக கம்மியாக இருக்கான வாய்ப்பு இருக்குது.
கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அந்த அவேர்னஸோடு நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஓகே,
பாயிண்ட் நம்பர் 1. இப்போ நீங்கள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்துக்கிறீங்க, ப்ராக்டிக்கலாக எனர்ஜி கன்சம்ஷன் வரீங்க. ஓகேயா? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பில் வந்து பை மந்த்லி பில்லுன்னு சொல்லுவோம். 2 மாதத்துக்கு ஒரு தடவை 4000 ரூபாய்க்கு மேலே எனக்கு இபி பில் வருது அப்படின்றவங்க எல்லாருமே கை தூக்கும் பார்ப்போம். ஓகே, ஆல்மோஸ்ட் இதில் ஒரு 1/3 இருக்கிறீங்க. ஓகேயா? இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, 2000க்கு மேலே நான் வந்து பில் கட்டுறேன் அப்படின்ட்டு. ஒரு 1500லேருந்து 2000க்கு மேலே யார் யாரெல்லாம் இபி பில் கட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நாளைக்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். நீங்கள் ஒரு 6-7 மாதத்துக்கு உண்டான இபி பில்லை வந்து மொத்தமாக இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 3000 மாதம் இபி பில் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 3000 இபி பில் கட்டுறவங்களுக்குலாம் மந்த்லி 3000 கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 7 மாதம் இபி பில் உதாரணத்துக்கு ஒரு 20-21,000 வந்து பக்கத்தில் இருக்கிற இபி ஆஃபீஸில் போய் கட்டிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்கம்மா. 48 மணி நேரத்துக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 25-30 வருஷத்துக்கு உங்களுக்கு இபி பில்லே கிடையாதுன்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணால் how do you feel?
Very happy. <laughs> We will accept it.
நீங்கள் அனௌன்ஸ் பண்ண போறீங்கன்னு நினச்ச போகிறாங்க. நீங்கள் சொன்னதை கேட்டு
How do you feel?
We will feel very happy, sir. It's a saving.
அது நடக்கும் நம்புறீங்களா?
நடக்காது.
அது ஆல்ரெடி நடந்துன்னு இருக்குது. Home solar PM Suryaghar scheme அப்படின்னு ஒரு ஸ்கீம் மூலமாக அது நடந்துன்னு இருக்குது.
We welcome that scheme, sir.
ஆச்சுங்களா?
Really.
இப்போது I will explain the scheme. ஒன்று சொல்லிடுறேன். இது வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு பொருந்தாது. ஒரு சின்ன அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தீங்கன்னா சோலார் போடலாம். இண்டிவிஜுவல் வீட்டில் இருந்தீங்கன்னா சோலார் போடலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 6000 பில்லு கட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் 2 மாதத்துக்கு ஒரு நீங்கள் 6000, that means மாதம் 3000 பில்லு கட்டுறீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஒரு 3.3 கிலோவாட் சோலார் சிஸ்டம் தேவை. அதாவது இந்த 3.3 கிலோவாட் சோலார் சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு சொல்கிறேன். ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 445 யூனிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 445 இன்ட்டு நீங்கள் எந்த டேரிஃபில் இருப்பீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ரூபா 50 பைசா டேரிஃபில் இருப்பீங்க. தமிழ்நாடு ஆஸ் பர் கவர்மெண்ட் 6.50 இல்லை 8 ரூபா அந்த ரேட் இருப்பீங்க. 6.50 இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3000 ரூபா பில்லு வரும். ஓகேயா? இப்போ அந்த 3000 ரூபா வர பில்லை வந்து நான் அப்படி கம்ப்ளீட்லி ஜீரோ பண்ணணும். ஜீரோ பண்ண முடியாது. 3000 வர இடத்துல உங்களுக்கு ஒரு 300 ரூபா வரும். அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் அதை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 3.3 கிலோவாட் சோலார் சிஸ்டம் போடணும். அந்த 3.3 கிலோவாட் சோலார் சிஸ்டத்துக்கு நம்ம கவர்மெண்ட் இன்றைக்கி என்ன ஸ்கீம் வச்சுக்கிறாங்கன்னா, 78,000 ரூபா சப்சிடி, அரசு மானியம். இந்த 78,000 ரூபா சப்சிடிக்கு வந்து நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே வந்து சிஸ்டம் கண்ட்ரோல்டு, ஆட்டோமேட்டட் ட்ரான்ஸ்ஃபர். உங்கள் வீட்டில் சோலார் சிஸ்டம் போட்டிங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் சோலார் சிஸ்டம் ஆன் ஆகுனா 10 நாளைக்குள்ள உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து இந்த 78,000 உட்காரும். ஸோ ப்ராக்டிக்கலி இந்த சிஸ்டத்தோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா. ஓகே, 2 10 78 கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணீங்க? 1,32,000 ரூபா. ஸோ 1,32,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாதம் மாதம் 2,700 2,800 ரூபா சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், don't you think it's a very big return on investment?